ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் துவங்க இருக்கக்கூடிய நிலைமையில் virat kohli அவர்கள் செய்திருக்கக்கூடிய செயலின் காரணத்தினால பிசிசிஐ மட்டுமல்ல ஒட்டுமொத்த cricket ரசிகர்களுமே அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்காங்க. இருந்தாலும் இது தமிழக ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி virat kohli அவர்கள் என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். சாம்பியன்ஸ் டிராபி தொடர் பாகிஸ்தானில் துவங்க இருக்கு. இந்தியா பாகிஸ்தானுக்கு செல்வதற்கு மறுப்பு தெரிவித்ததன் காரணத்தினால இந்தியா அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடத்தப்படும் அப்படின்னு ஐசிசி அறிவிச்சிட்டாங்க. இந்தியா சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டிக்குள்ள நுழையும் பட்சத்தில் இறுதிப் போட்டியும் துபாயில் நடைபெறும். இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா தற்போது இதற்கான பதினைந்து பேர் கொண்ட வீரர்களுடைய பட்டியல் சமீபத்தில் வெளியானுச்சு. இதில் கேப்டன் rohit sharma அவர்கள் இருக்காங்க. துணை கேப்டனா சுப்மன் கில் அவர்கள் நியமிக்கப்பட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்துச்சு. அடுத்ததாக சீனியர் வீரர்களில் பார்த்தீங்கன்னா virat kohli, K L rahul, Rishabh Pant, Shreyas Iyer, Jaiswal போன்ற வீரர்கள் வந்து இருக்காங்க. ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் hardik pandya, ரவீந்திர jadeja, வாஷிங்டன் சுந்தர் போன்ற வீரர்கள் இருக்காங்க. அதே போல் பவுலர்களில் பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது ஷமி, அர்ஷ்தீப் சிங்னு இந்த பதினைந்து பேர் கொண்ட ஸ்குவாடு சமீபத்தில் அறிவிக்கப்பட்டுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தரை தவிர எந்த ஒரு தமிழக வீரரும் இடம்பெறவில்லை. அதே போல் சீனியர் வீரர்களில் பார்த்தீங்கன்னா தற்போது rohit sharma, virat kohli போன்ற வீரர்கள் ஒரு மோசமான ஃபார்மில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த அணி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் லீக் சுற்றை தாண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுந்துச்சு. இதற்கு பார்த்தீங்கன்னா தற்போது virat kohli அவர்கள் தாமாக முன் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தற்போது நீண்ட காலமாக தொடர்ந்து cricket விளையாடி கொண்டு இருப்பதன் காரணத்தினால தனக்கு சிறிது காலம் ஓய்வு தேவை. அதே போல் தற்போது குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள ஒரு சிறிய பிரச்சனையின் காரணத்தினால சிறிது காலம் நான் ஓய்வு எடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமாக அவங்க பிசிசிஐயிடம் ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் விளையாட போவதில்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் ரிசர்வ் வீரர்கள் பட்டியலில் தன்னுடைய பெயரை தொடர்ந்து வச்சிருக்கும்படியும் அணிக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக வந்து விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்தீங்கன்னா இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இருந்து வெளியேற போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாது அவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய இடத்துக்கு தமிழக வீரரான சாய் சுதர்சன் அவர்களை அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா சமீப காலமாக முதல் தர போட்டிகளில் சாய் சுதர்சன் அவர்களுடைய ரெக்கார்ட் ரொம்பவே நம்ப முடியாத வகையில் பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் இந்திய ஏ அணிக்காக ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஆஸ்திரேலிய ஏ அணிக்கு எதிராக இவங்க சதம் விளாசியது குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல் போட்டிகளிலும் சரி முதல் தர போட்டிகள்லையும் சரி இவங்க தனக்கு கொடுக்கப்படுகின்ற வாய்ப்பு அனைத்தையுமே சிறப்பாக பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. இதன் காரணத்தினால தான் தற்போது சாய் சுதர்சன் அவர்கள் தன்னுடைய இடத்துக்கு சரியான ஒரு தேர்வாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு virat kohli அவருடைய பெயரை தற்போது ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதன் காரணத்தினால தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடர் முடிஞ்சதுக்கப்புறம் துபாய்க்கு செல்லும் இந்திய அணியில் சாய் சுதர்சன் அவர்களும் இடம்பெறுவாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் ஒரு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடக்க இருக்கும் ஒரு நாள் தொடருக்கான உலகக்கோப்பையில் இவங்களுடைய பெயர் கண்டிப்பாக இடம்பெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.